6, 7, 8, 9, 10.
ஹலோ.
இன்னும் 4 மணி நேரத்தில் முடிஞ்சிரும் நீ நினைக்கியா? வாய்ப்பே இல்லை இதுக்கு. செகண்ட் ஹாஃபே 12 மேட்ச் இருக்கு.
ரெண்டு ஸ்டார்ட் ஆயிட்டு. எத்தனா மேட்ச்? ரெண்டாவது மேட்சா செகண்ட் ஹாஃப்ல?
ஆமாம், 12ல் பாதி எத்தனை அப்போ? 7ஆ
6. 12ல பாதி 6.
6ஆ? 6ல் பாதி 3. இன்னைக்கு நம்மளை வச்சு செய்ய போகிறாங்க.
பல நினைச்சிட்டு இருக்கீங்க, கப்ப போய் மறைக்கிட்டு இருக்கீங்களா?
ஏன் மேலே வச்சுட்டாங்க?
அங்கே அந்த அளவுக்கு குளிராது.
மேலே குளிராதா?
ஆமாம், அது உள்ள கட்டுவான்.
அப்படிலாம் இல்லை, வேற ஏதோ ஒரு விஷயம்.
அதான்
இன்னும் என்னடா குளிரும்? மணி 6 ஆயிட்டு இன்னும் என்ன குளிரும்?
புல்லு இருக்கீங்க.
எனக்கெல்லாம் லைட்டாக கூட குளிரல,
பார்த்தா இன்னும் உள்ள பனியன்
ஹலோ.
மாசா இருக்கு.
இதனைத் தொடர்ந்து
உள்ள ஒரு 10 நிமிஷம் கை வச்சிருந்தாலே குலுங்க ஆரம்பிச்சு.
மேல உப்புரணி ஓடகரை. இதனைத் தொடர்ந்து மேல உப்புரணி ஓடகரை. நீங்க உடனே கிரவுண்டுக்கு வந்துடலாம், ரெடியா இருங்க.
இதனைத் தொடர்ந்து மேல உப்பரணி ஓடைக்கரை தங்களை தயார் செய்து கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகடமே நீங்கள் ஆடுகளத்துக்கு வர முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி மேல உப்பரணி ஓடைக்கரை ரெண்டு ரெடியா இருக்கு தம்பி. மேல உப்பரணி ஓடைக்கரை
செத்துல
ஒரு புள்ளி புலவன் குடியிருப்பு.
எத்தனை நொடி அவன்
படலை
அவனோட இது நீ படிச்ச பாட்டு தான். எத்தனை நொடி எனக்கு
அறைய பத்தெல்லாம் இவன் அது
அருமையான கேட்ச், அருமையாக
அந்த பையனை
மேல உப்புரணி ஓடகரை, மேல உப்புரணி ஓடகரை உள்ள வந்துடலாம்.
பிடித்தார்.
மாப்பிள்ள பயங்கர
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
மேல உப்புரணி ஓடகரை உள்ள வந்துடலாம்.
மேல உப்புரணி ஓடைக்கரை,
சீக்கிரம் வந்துரு.
2 1 செகண்ட் தான்.
ஆயிட்டு வா.
மேல உப்புரணி ஓடைக்கரை தங்களை தயார் செய்து கொண்டு வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பனியபுரம் கால்நடையா தூரியோ அவசர காணும். கெவின் கெவின்
அடிச்சிட்டாங்களா அந்த பையனை?
லூப் அடிப்போம்ல, ஆனால் அதுலேருந்து எப்படி மேலே தள்ளி வரணும்னு
அவனுக்கு கால் அடிபட்டு அந்த பையனுக்கு. இல்லை பூச்சி இவ்வளோ அதிகமாயிட்டு.
ஸ்ப்ரே வேணுமா?
மின்னொலி,
அது இவ்வளோ நேரம் இல்லை, இப்போ ஏன் வந்துச்சு?
அதான் மின்னொலி.
ஹலோ,
ஆமா சொன்னேன், ஸ்ப்ரே இங்க இருக்கு. ஸ்ப்ரே.
ஏன்னா மேல உப்புரணி ஓடகரை நீங்க கிரவுண்டு பக்கம் வந்துடலாம். மேல உப்புரணி ஓடகரை. அதனை தொடர்ந்து Sivanthi sports club Pillaikulam Alagappapuram.
அடுத்த மேட்ச் எழுது ஓடகரை.
Sivanthi sports club Pillaikulam Alagappapuram.
குளிர் தாங்க முடியல. குளிர் தான் ஆயிடு உங்களுக்கு.
Third raid.
அதான் நானும் பேசிட்டு இருக்கேன். நைட்டு ஃபுல்லாக வரல, இப்போ தான் வந்திருக்கு. சின்ன பையன் எப்படி விளையாடுதான்னு பாருங்க. எல்லாம் தாத்தாப்பு
ஹலோ தம்பி, ஸ்ப்ரே யாருக்கும் வாங்கிட்டு போனா கொஞ்சம் கொடுங்கப்பா. இங்க
கரணாப்பு கீழே எல்லாம்.
அம்பையர்கிட்ட இருந்து யாரும் ஸ்ப்ரே வாங்கிட்டு போயிருக்காங்க, கொஞ்சம் கொடுங்க தம்பி.
இது குளம். இது எந்த ஊரு? ஆ அதேதான். கண்ணை மட்டும் விழுந்துடாமடா. சும்மாவே கண்ணு கிண்ணுலாம்
இதனைத் தொடர்ந்து மேல உப்புரணி ஓடகரை. இதனைத் தொடர்ந்து மேல உப்புரணி ஓடகரை நீங்க பக்கத்துல வந்துடலாம். அதனை
3-1. Pulavankudiuruppu 3, Manimutharkulam 1.
இதனை அடுத்த ஆடவிருக்கும் ஓடைக்கரை மேலப்பூரணி தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகள் அருகே வரும்படி உங்களை மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மேலே ஓடக்கடை எழுது.
தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் அழகப்பபுரம்.
ஸ்ப்ரே யாருமே எடுத்துட்டு போனீங்க, கொஞ்சம் கொண்டு வாங்க.
நான் அதுக்குள்ள போயிட்டு அந்த செட்டுக்கார அண்ணன்ட்ட லைட்
தம்பி, அம்பையர் கிட்ட ஸ்ப்ரே யாரும் வாங்கிட்டு போனோம் கொண்டு வாங்க
ஸ்ப்ரே இங்க இருந்து யாராவது
ஆஃப் பண்ணா இது ஆஃப் ஆகாம
தம்பி. கொஞ்சம்
பிளேயர் ஒருத்தங்க ஸ்ப்ரே வாங்கி எடுத்துட்டு
பாத்துக்கோங்க அந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஸ்ப்ரே வாங்கிட்டு அப்படியே கொண்டு போயிட்டீங்க.
போனீங்க.
இல்லை நீ போய் சொல்லிட்டு வரனாலும்
இங்க ஸ்ப்ரே இல்லை தம்பி, கொண்டு வாங்க தம்பி.
இந்த பிளேயர் ஒருத்தங்க ஒரு டீம்ல இருந்து ஸ்ப்ரே வாங்கி அடிச்சிட்டு இருந்தீங்க, எங்க கொண்டு போனீங்க, கொஞ்சம் கொண்டு வாங்க.
எல்லாம் கையை காட்டுது, நீ மட்டும்
Third raid. Third raid.
ஏன் பாதி டைம் போயிட்டு.
ரொட்டேட்டு மிஷினில்
ஆ
ஐயோ
ஆமா, இது பி தான். புலன்குடியிருப்பு பி. இது மணித்தா.
கவின் ஸ்ப்ரே கொண்டு வந்துட்டியா?
மணிமுத்தார்குளம் 4, Pulavankudiuruppu 3.
கவின் ஸ்ப்ரே தானே?
4-3.
ஸ்ப்ரே இல்லையா? ஆட்டோ கெவின் அற்புதமாக செயல்பட்டார், கொண்டு வந்து விட்டார். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மேல உப்புரணி ஓடைக்கரை தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகள் அருகே வரும்படி உங்களை அன்புடன் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். மேல உப்புரணி ஓடைக்கரை. எங்களது அண்ணன் கொட்டாயப்பட்டு கொண்டிருக்கிறார். வாயில கொசு பரவன.
அவர் சைடு நின்று ஒரு பாட்டுக்கு மாத்தி விட்டாரு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மேல உப்புரணி ஓடைக்கரை தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகள் அருகே வரும்படி உங்களை மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் முழிக்கிற டைமை பார்த்துட்டு.
தம்பி, உங்களுக்கு கடைசி அழைப்பு.
ஸ்கோர் 7.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்க இங்க வர வேண்டும்.
ஸ்கோர் 10-3. மணிமுத்தார்குளம் 10, Pulavankudiuruppu 3.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மேல உப்புரணி ஓடைக்கரை, மேல உப்புரணி ஓடைக்கரை.